இருக்குது.
ஓகே, தமிழகத்துல கன்னடர்களோ தெலுங்கர்களோ முதலமைச்சர் ஆகக்கூடாது, உங்களுடைய அமைச்சரவையில இருக்கலாம், அவர்கள் வந்து ஆட்சியில வந்து பங்கெடுக்கலாம், எல்லாம் ஓகே.
அப்படித்தானே இருக்கு, எல்லா நாட்டிலயும் அப்படித்தானே இருக்குது.
தமிழ்நாட்டுல தெலுங்கரும் கன்னடரும் முதலமைச்சர் ஆக முடியாது. தமிழ்நாட்டுல முஸ்லீம்களும் கிறிஸ்டியன்களும் முதலமைச்சர் ஆக முடியுமா?
தமிழர் தானே. மதம் வந்து இப்ப மதம் வந்து மாறிக்கொள்ளக்கூடியது தம்பி, நீங்க புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறீங்க.
எப்படி?
இந்த
முன்னெடுக்கக்கூடிய தமிழ் அரசியலில் என்னுடைய முப்பாட்டன் முருகன் என்று சொல்கிறீர்கள். எந்த தமிழ் முஸ்லீம் தன்னுடைய முப்பாட்டன் முருகன் என்று ஒப்புக்கொள்வார்?
அது தம்பி மதம் அவர் இந்த என் தமிழ் இனத்தின் மூதாதையா இல்லையா?
எந்த முஸ்லீம் எந்த கிறிஸ்டியன் ஏற்பார்? அதான் என்னங்க நீ அணுகிறேன்.
அவன் ஏற்கிறான், எதிர்க்கிறான், அது மறுக்கிறான், அது பிரச்சனை.
நம்முடைய 5 திணைகள்ல 5 பால்கள்ல மால் இருக்கிறாரு, மருகன் இருக்கிறாரு, முருகன் இருக்கிறாரு, கொற்றவை இருக்கிறார். இந்த ஐம்பெரும் தெய்வங்கள்ல எந்த தெய்வத்தை கிறிஸ்துவர் ஏற்பார், எந்த தெய்வத்தை முஸ்லீம் ஏற்பார்? அப்ப இவர்கள் எல்லாம் தமிழர்கள் கிடையாதா?
அப்படி கிடையாது தம்பி. நீங்க இங்க பாருங்க, நீங்க அப்படி பேசக்கூடாது. நீங்க கிறிஸ்தவரா இங்க மாறி இருக்கான்னா நீ சக்கிலி என்ன தொட்டு பார்த்தா தான் தீட்டு, தொட்டா தான் தீட்டு, சாணான பார்த்தா தீட்டுன்னு சொல்லி வச்சவன் இவன். எங்க பெரியத்தா எங்க ஆத்தால போய் எங்க பாட்டிய மார்பு பெருக்க பெருக்க வெளியில தொங்க விட்டு போகணும்னு வச்சவன் இவன். அதுக்கு வரி கட்டலைன்னா ஒத்த முளைய விலைய அறுத்துத்தான்னு வாங்கிட்டு போனவன் இவன். எவன் முட்டிக்கு மேல வேட்டியை கட்டுன்னு சொன்னவன். எச்சியை துப்பும்போது வாயில ஒரு கொட்டாங்கச்சிக்கு துப்புன்னு சொன்னவன். பாதி வெள்ளையா இருக்கிற பிராமணர் நம்மளை தொட்டா தீட்டுன்றான்டா, முழு வெள்ளையா இருக்க வெள்ளைக்காரன் வந்து தொட்டான்டா அப்படின்னு அவன் பின்னாடி போயிட்டான். இதான் நடந்தது, இதான் நடந்தது.
மறுக்கல, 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 மறுக்கல.
இஸ்லாமியனா இருக்கிற என்ன பண்ண, இங்க வாடா, இங்க வாடா, கேளுப்பா தம்பி, கேளு தம்பி, கேளு தம்பி, என்னை பேச விடு.
ஆனால் திரு சீமான், ஆனால் திரு சீமான், ஆனால் திரு சீமான் பார்ப்பனர்கள் மீது புதிய பாசம் கொள்கிறார்.
இங்க வா, இங்க வா, இங்க இப்ப இருப்பா, இங்க வாடா பரப்ப இல்ல, இங்க வாடா பல்லப்ப இல்லைன்னா பறையும் பல்லனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறது மேல்னு போயிட்டான்.
இல்ல இல்ல, நீங்க அததான் சொல்ல வரேன்.
அப்புறம் அதை நீ புரிஞ்சுக்கணும்.
இல்ல அதான் சொல்ல வரேன்.
அதை புரிஞ்சுக்கிறாம நீ வந்து இவன் ஏற்பானா பாப்பானான்னு பேசக்கூடாது.
திரு சீமான் சொல்லக்கூடிய எந்த பார்ப்பனர்கள் இந்த ஒட்டுமொத்தமான ஜாதி துவேஷத்தை வளர்த்தார்களோ அந்த பார்ப்பனர்கள் மீது திரு சீமானுக்கு மிகப்பெரிய பாசம் வந்து விட்டது தற்போது.
அப்படி இல்லை, நீ நீங்க வந்து அவன் தமிழ் தானே பேசுறான்.
அவன் தமிழன்டா அப்படின்னு நீங்க கூக்குரல்றீங்க.
அவன் வந்து 3000 ஆண்டுகளா தமிழ் பேசிட்டு என்னோட இருக்கான்.
இந்த நேர்காணல திரு சீமான் சொல்லக்கூடிய விஷயம் ஏன் கிறிஸ்துவர்களாகவும் ஏன் இஸ்லாமியர்களும் மாறினாங்க அப்படின்னா இந்த பார்ப்பனியத்தோட கொடுமை. இதே நேர்காணல திருமான் சொல்லு
பார்ப்பனியத்தின் கொடுமை இல்லை, அது ஒரு சாதிய ஆதிக்கம். இந்த நீங்க சொல்ற இந்த தத்துவம்
செய்தது யாரு? நீங்க கேட்டீங்களா யாரு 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 யாருன்னு கேட்டீங்களா? அது யாரு? இப்படி செஞ்சானே, முளை அறுத்துறேன்னு சொன்னானே, விலை அறுத்துறேன்னு சொல்லி சொன்னானே, சேலை கட்டக்கூடாதுன்னு சொன்னானே, இதெல்லாம் யாருன்னு கேட்டீங்களா? அவன் யாரு? நீங்கள் தான் சொன்னீங்க பார்ப்பனன்னு.
அவன் தான் இந்த மத மாற்றத்துக்கு காரணம்.
அவன் யார்? அவன் யார்?
அப்புறம்
அவன் பார்ப்பனன்னு நீங்க சொல்றீங்க. பின்னாடி அப்படியே வந்தா வாய்மொழியாகவும் தாய்மொழியாகவும் வீட்லயும் வெளியிலையும் தமிழ் பேசுறவன் பார்ப்பன. அவன் எப்படி பிராமணன் வந்து வெளியாகும்? 3000 வருஷமா என் கூட இருக்கிறான், அவனும் தமிழன் தான். இந்த ஜாதி துவேஷத்துக்கும் மதமாற்றத்துக்கும் அடிப்படை காரணமாக பார்ப்பனியம் இருந்தது நீங்க சொல்றீங்க இல்லையா? அந்த பார்ப்பனியம் 3000 ஆண்டுகளா இங்க இருக்குங்கிறத நீங்க வந்து முதல்ல சொல்றீங்க. இந்த ஜாதி துவேஷத்தை வளர்த்தவர்கள் பார்ப்பனர்கள் சொல்லி சொல்றீங்க. இவன்ட்ட இருக்கிறதுக்கு பதிலா நான் வெள்ளையன்ட்ட போயிடலாம், பாயா போயிடலாம் சொல்லி போயிட்டான்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா இவன் பூரா தமிழன் சொல்லி சொல்றீங்க.
நீங்க இங்க பாருங்க தம்பி, இன்னைக்கு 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 இருக்கிற நிலையை நீங்க பார்க்கணும்.
அப்ப தமிழர்கள் தங்களுக்குள்ள நடந்துகிட்ட ஒரு மோதல நீங்க பார்ப்பனியம் தனியா அப்படி இந்துக்கள் தான் தமிழர்கள் என்று சொல்கிறாரா சீமான்?
அப்படி சொல்ல முடியாது தம்பி. இந்து மதத்தை வச்சு ஒரு இதை வச்சு சாதி மதத்தை வச்சு தமிழர்களை அடையாளப்படுத்த முடியாது.
சார், இஸ்லாமியர்கள் வீட்டிலும் வெளியிலும் உருது பேசும் பழக்கம் உள்ளவர். நீங்க சொல்றீங்க வாய்மொழியாவும் தாய்மொழியாவும் தமிழ் பேசுறவன் எவனோ அவன் தமிழ்,
அந்த உருது பேசுற முஸ்லீமே நீங்க எப்படி தமிழர் ஆயிருப்பீங்க?
அப்ப ஏற்க முடியாது.
முடியாது. உருது பேசுற முஸ்லீம் தமிழர்னா பாகிஸ்தான் இருக்க தமிழரா? அதுக்கு பதில்
உருது பேசுற முஸ்லீம் என் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க.
அது இருக்கிறாங்க. உருது பேசுற முஸ்லீமே உருது பேசுற முஸ்லீமாவே தான் ஏற்கிறோம். அவரை தமிழரா ஏன் ஏற்கணும்? ஒண்ணு அவரை தமிழரா நான் ஏற்ற நான் பைத்தியக்காரனா இருக்கணும். அவர் இல்ல அவர் தன்னை தமிழர்னு சொன்னா அவன் பைத்தியக்காரனா இருக்கணும். உருது பேசுற முஸ்லீம் உருது பேசுற முஸ்லீம் தான், அவரை தமிழரா ஏற்க முடியாது.